உட்கார்ந்துட்டு உம் தண்ணி வேணுங்கண்ணே அப்படின்னு கேட்டாங்க. என்ன பாட்டி தண்ணி வேணுமா? சரி இந்தா அப்படின்னு பாப்பா வேற கொஞ்சம் வாட்டர் கேன்ல தண்ணி வச்சிருந்தாளா, அது எடுத்து அவங்க வாட்டர் பாட்டில்ல ஃபில் பண்ணி கொடுத்துட்டோம். சரி ரைட்டு அப்படின்னு thanks சொன்னாங்க. கிட்டத்தட்ட அந்த பாட்டிக்கு எழுபத்தஞ்சு வயசு இருக்கும். Thanks சொன்னாங்க. சரி ரைட்டு அப்படின்னு தண்ணி கொடுத்தோன்னையும் அடுத்தது எனக்கு ஒரு உதவி செய்வியா அப்படின்னு வேற கேட்டாங்க. என்னடா இது வேற உதவி செஞ்ச பாவத்துக்கு தண்ணி கொடுத்த பாவத்துக்கு உதவி செய் செய்வியான்னு வேற கேட்கறாங்களே அப்படின்னு கேட்டா, உம் எனக்கு ப்ளீஸ் ஒரு உதவி மட்டும் செய்ய கண்ணு அப்படின்னு. சரி சரி பாட்டி உனக்கு என்ன உதவி வேணும் அப்படின்னு நான் கேட்டேன். வேற ஒண்ணும் இல்ல சாமி, நான் மத்தியானம் இது நாள் வரைக்கும் இப்ப வந்து சாப்பிடவே இல்லை, காலையில இருந்து மத்தியானம் வரைக்கும் இன்னும் சாப்பிடவே இல்லை. என்கிட்ட கிளிப்பு வச்சு அந்த பாட்டி வந்து ஒரு பாக்ஸ் ஃபுல்லா கிளிப்புமுங்க, இன்னொரு பாக்ஸ் ஃபுல்லா பேண்ட், ரப்பர் பேண்ட் வச்சுட்டு போல, அது வந்து சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. இதுல ஏதோ ஒண்ணு வாங்கிக்கோ, வாங்குன அப்படின்னா நான் வந்து இந்த காசை வச்சுட்டு நான் போய் என்ன பண்ணுவேன், மத்தியானம் சாப்பாடு மீல்ஸ் கீது வாங்கி சாப்பிட்டுக்குவேன் சாமி, நல்லா இருப்பியாமா அப்படின்னு சொன்னாங்க. சரி நான் நான் தான் பெரிய அப்பாட்டக்கராச்சு. சரி அந்த கிளிப்பு வந்து பார்த்தா எப்படி இருந்துச்சுன்னா லோக்கல் குவாலிட்டி, அதாவது பிராண்டட் ஐட்டம் இல்ல, ஓகே. அவங்க எப்படி விற்பாங்கன்னு உங்களுக்கே தெரியும், ரோட்டோட மக்கள் எல்லாம் ரோட்டோர இருக்கிற மக்கள்லாம் எப்படி விற்பாங்க அந்த கிளிப்ஸ்ன்னு உங்களுக்கு தெரியும். சரி நம்மளுக்கு அந்த கிளிப்பு வாங்குறதுக்கு மனசும் இல்லை, பாக்குறதுக்கு நல்லாவும் இல்லை. நம்ம பசங்கெல்லாம் அப்படித்தானே வளர்த்தி வச்சிருக்கிறோம், பார்த்தா பளபளன்னு இருக்கணும், பிராண்டடா இருக்கணும், பூ புகுத்தி புகுத்தி வளர்த்தி வச்சிருக்கிறோம்ல, அது அப்படி பார்க்கணும். சரி என் கையில ஒரு ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் இருந்துச்சு. சரின்ட்டு ஒரு நூறு ரூபாய் மட்டும் கொடுத்தேன். கொடுத்துட்டு இந்தாங்க பாட்டி வச்சுக்குங்க, போய் வந்து சாப்பிட்டுக்குங்க அப்படின்னு கொடுத்தேங்க. உடனே அந்த பாட்டி, ஐயோ எனக்கு பணம் எல்லாம் வேண்டாங்கன்னு, கிளிப்பு வாங்கு, இல்லைன்னா நான் பணம் வாங்க மாட்டேன் அப்படின்றுச்சு. நான் எனக்கு உடனே ஒரே மாதிரி ஆகி போச்சு. என்னடா பணத்தை கொடுக்குறோம், பணம் நம்மளா இருந்தா என்ன பண்ணுவோம், அந்த பணத்தை வாங்கி சோப்புல ஓட்டுட்டு அப்பாடி கிளிப்பு மிச்சம் பணமும் மிச்சம் அப்படின்னு யோசிக்கிற மைண்ட் செட்டு நம்ம மைண்ட் செட்டு. உங்களுக்கு சொல்லல, என் மைண்ட் செட்டை சொல்றேன், அப்படி மைண்ட் செட்டுங்க. ஆனா அந்த பாட்டி வாங்கவே இல்லை. எப்படி ஆர்ப்பாட்டம் பண்ணேன்னு, இந்தா பாட்டி பரவாயில்ல, அதனால என்ன நூறு ரூபா வச்சுக்கோ, போய் ஒரு மீல்ஸாவது வாங்கிக்கோ அப்படின்னு கொடுத்து அந்த பாட்டி வாங்கவே இல்லைங்க. உடனே என் புள்ள இருந்துட்டு யோசிச்சு பார்த்தா டக்குன்னு போய் சரிங்க பாட்டி இந்தாங்க நூறு ரூபாய், ஆக்சுவலி என் பொண்ணு படிக்கிறது ஃபிஃப்த்துங்க, நூறு ரூபாய் கொடுத்து கிளிப் எல்லாத்தையும் அந்த நூறு ரூபாய்க்கு என்ன கிளிப்பு வேணுமோ அதை வாங்கிட்டு thanks சொல்லிட்டு வந்துட்டான். இதுல இருந்து என்ன தெரியுது உங்களுக்கு, என்ன தெரியுதுன்னு கமெண்ட் பண்ணுங்க. அது வரைக்கும் யோசிங்க. அந்த பாட்டி கிட்ட இருந்து நீங்க என்ன கத்துக்கிட்டீங்க, என் பொண்ணு கிட்ட இருந்து நீங்க என்ன கத்துக்கிட்டீங்க அப்படிங்கிறது கொஞ்சம் ஆழமா யோசிச்சா ஏதாச்சும் கிடைக்கும்னு நினைக்கிறேன். அது வரைக்கும் உங்களுக்கான பாடல்.